Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா எடுத்து வச்சுருக்கீங்கன்னு பார்க்குறீங்களா? China grass தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அகர் அகர்னு சொல்லுவாங்க. இதை தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு நம்ம ஒரு ஃபுட்டிங் மாதிரி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு பேனில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். பாருங்கள், ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். இப்போது பாருங்கள், அது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த அகரகரை நம்ம குட்டி குட்டியாக நம்ம நறுக்கிக்கலாம். பாருங்கள், நான் அதை சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன். பாதி பாக்கெட் அளவுக்கு தாங்க எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அதை நம்ம தண்ணியில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி அதை கரைச்சி விடலாம். வாங்க, அதை நல்லா கரையணும். நம்மளுக்கு எடுத்து பார்க்கும்போதே தெரியும் நல்லா கரையுதுன்றதை. ஒரு சிலவங்க ஊற வச்சு போடுவாங்க, ஒரு சிலவங்க அப்படியே கூட சேர்த்து நல்லா அந்த ஹீட்லேயே கரைஞ்சிரும்ன்ட்டு போடுவாங்க. நான் அப்படியே தான் போட்டிருக்கேன். இன்னொரு ஒரு டைம் பண்ணும்போது நான் உங்களுக்கு ஊற வச்சுட்டு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ அது நல்லா வந்து தண்ணியில் மிக்ஸ் ஆகி கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அது கரையும் போது நம்மளுக்கு தெரியும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன் நான். எப்படியும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் அது கரையிறதுக்கு. நீங்கள் ஊற வச்சுட்டு போட்டாலும் அதே டைமிங் தான் எடுக்கும். அதனால தான் நான் அப்படியே போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. அது நல்லா கரைஞ்சி வரணும் அந்த அகரகர்லாம். இப்போ பாருங்கள், அது இப்போ லைட்டாக கரைஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரையும் போட்டுக்கலாம். அப்பயும் சர்க்கரையும் சேர்ந்து அதுவும் கரைஞ்சிரும். இதுக்கு அதுக்கு டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம அப்படியே போட்டுக்கலாம் சர்க்கரையும். அது கூடவே சேர்ந்து சர்க்கரையும் கரைஞ்சி வந்துடும்ப்பா. நான் சர்க்கரை வந்து ஒரு ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ அகரகரும் சர்க்கரையும் சேர்ந்து நல்லா நம்மளுக்கு ரெண்டும் ஒன்றா கரைஞ்சி வந்துடும்ப்பா. அதனால தான் ரெண்டும் ஒன்றா போட்டு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா அந்த சர்க்கரையும் கரைஞ்சி வந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு அந்த அகரகரும் கரைஞ்சிக்கிட்டு இருக்குது. கடல் பாசின்னு சொல்லுவாங்க இதை, சைனா கிராஸ்னும் சொல்லுவாங்க. எல்லாமே ஒன்று தான்ப்பா. நீங்கள் கடையில் எப்படி கேட்டு வாங்குறீங்களோ அப்படி வாங்கிக்கோங்க. இது வந்து முஸ்லீம்ஸ்லாம் ரம்ஜான் டைமில் நிறைய செஞ்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா காலையிலேருந்து விரதம் இருக்கிறதுனால அவங்க வந்து நிறைய இந்த ரோஸ் மில்க் கூட இந்த மாதிரிலாம் செஞ்சு நிறைய போட்டு சாப்பிடுவாங்கப்பா. ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போ நான் ஆல்மோஸ்ட் கரைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் கரையணும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. உங்களுக்கு எடுத்து பார்க்கும்போது கூட பாருங்கள், ஒன்று ரெண்டு தெரியுது பார்த்தீங்களா? அதுவும் நல்லா கரையணும்ப்பா. அது கரைஞ்சாதான் நம்மளுக்கு செய்யறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? ஒன்று ரெண்டாக தெரியுதுங்களா பார்த்தீங்களா? அப்போ இன்னும் கரையில, அது அவ்வளோ சட்டுன்னு கரைஞ்சிராது. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. தண்ணி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எந்த டம்ளரில் ஊற்றணும்னா அதே டம்ளரில் நான் ஒரு கப்பு பால் வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து நம்ம இதை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த அகரகரோட இப்போ போட்டு நம்ம இதையும் நல்லா சேர்த்து ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு நல்லா கலந்து விடணும்ப்பா.
நல்லா அந்த கரண்டியை வச்சு நல்லா இது பண்ணி விடுங்க, பொங்கி வரும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அது திக்காகிறது உங்களுக்கு தெரியும். இப்போ தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அது வந்து அப்படியே கெட்டியாகும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி லீவ் டைமில் பசங்க இருக்காங்கன்னா இந்த வெயில் டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கடையிலலாம் கொடுத்து வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கொதித்து வரும்போது நல்லா கலந்து கலந்து விடுங்க. நல்லா எல்லாம் டக்குன்னு பொங்கி கேஸ் எல்லாம் வழிஞ்சிரும். அதனால் கரண்டி வச்சு கிண்டிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வரும். நம்ம செய்யும் போதும் நம்மளுக்கு சூப்பராக வரும்பா. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. அது திக் கன்ஸ் கண்டன்ஸ்டிக்கு வரும். அப்போ வந்து நம்ம எடுத்து இது பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம்ப்பா. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கேன் நான். பாருங்கள், நம்மளுக்கு லைட்டாக கொஞ்சம் திக்காகிட்டே இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் ஒரு தட்டில் நான் பாதி எடுத்து ஊற்றிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா இதுவாகிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டில் நம்ம நம்ம செஞ்சு வச்சதில் பாதி அளவுக்கு இந்த தட்டில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் இப்போது ஊற்றிக்கிட்டேன் ஒரு தட்டில் பாதி. பாருங்கள், பாதி ஊற்றியாச்சு. இன்னொரு ஒரு தட்டில் ரோஸ் மில்க் எஸ் இதுவை வந்து நான் கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு த்ரீ ட்ராப்ஸ் அளவுக்கு ஊற்றிருக்கேன். அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம இன்னொரு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க அந்த சூடோடு இருக்கும்போதே. பாருங்கன்னா நம்மளுக்கு அந்த ரோஸ் மில்க் இது வந்து சூப்பராக அதில் இன்னொரு ஒரு பிளேட்டில் நம்ம ஊற்ற போகிறோம். இந்த சூடு ஆவி பறக்கிறதுனால உங்களுக்கு எப்படி இருக்குன்றது தெரில. பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் இதுவாகிடுச்சு. இப்போ அந்த ரோஸ் மில்க் இதுவெல்லாம் கலந்தாச்சு நம்மளுக்கு. இப்போ இதை வந்து இன்னொரு ஒரு பிளேட்டில் நம்ம ஊற்றிக்கலாம்ப்பா. வாங்க, அதை இன்னொரு ஒரு பிளேட்டில் ஊற்றிட்டு அதை நான் உங்களுக்கு செட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ அந்த மீதி பாதியை வந்து இதில் நான் போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கிறதுனா டூ டூ ஹவர்ஸ்லேருந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் வைங்க. வெளியில் வச்சாலும் அப்படியே ஜில்லுன்னு இருந்துச்சுன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸில் செட் ஆயிரும்ப்பா. அதுக்கப்புறம் நம்ம வந்து பசங்களுக்கு கொடுக்கலாம். பாருங்கள், நான் ரெண்டுத்தையும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டும் நல்லா வந்து ஆறணும், இல்லை ஃப்ரீசரில் வைக்கணும். ரெண்டுத்தையும் ஒன்றா வைக்க முடியாதனால நான் வெளியிலேயே தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், அதில் நான் முந்திரி பருப்பு ஒன்றுத்தில் போட்டிருக்கேன். அது வந்து லைட்டாக செட் ஆனதும் நான் மேலே போட்டு வச்சுருக்கேன்ப்பா. கட் பண்ணும்போது எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் ஒன்றுத்தில் முந்திரி பருப்பு போட்டு வச்சுருக்கேன். அந்த ரோஸ் மில்க் இதுவில் வந்து நான் ஒன்று ஒன்றா பாதாம் போட போகிறேன். பாதாமை போட்டு செட் பண்ணிக்கிறேன்.
அது செட் ஆகிடுச்சி பாருங்கள். லைட்டாக அப்படியே கெட்டிப்பாயிட்டுருக்கு. அதனால் மேலே அப்படி அப்படியே போடுறேன் நான். போட்டுட்டு நம்ம இது ரெண்டுத்தையும் நல்லா ஒரு டூலேருந்து த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம அப்படியே ஆற விடலாம். ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ணி காமிக்கலாம். பாருங்கள், பாதாம் எல்லாத்துலேயும் போட்டு நான் அப்படியே செட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டேன். அது நல்லா ஆறட்டும்னுட்டு. இப்போ இது ரெண்டும் நம்மளுக்கு அது சில்லாகி ஆறி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீசர் இருந்தால் டூ டூ ஹவர்ஸ்லேயே நல்லா செட் ஆகிடும்பா. நம்ம வெளியில் வைக்கிறதுனால நான் த்ரீ ஹவர்ஸ் வச்சுருக்கேன் ஆறட்டும்ன்ட்டு. பாருங்கள், அது ஆறுனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி லீவில் உங்கள் பசங்களுக்கு வெயில் டைமில் செஞ்சு கொடுங்க. அவங்களும் வீட்டில் அம்மா என்னமோ புதுசாக செஞ்சுருக்காங்களேன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. நீங்கள் கடையிலலாம் பசங்களுக்கு ஜெல்லியெல்லாம் வாங்கி கொடுப்பீங்களா, அந்த மாதிரி இருக்கும்ப்பா. இது சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். பால் கலந்துருக்குன்னா இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் செட் ஆகிருக்கணும். நான் முன்னாடியே பசங்க சொன்னாங்களேன்னு கட் பண்ணதுனால கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சி வந்திருக்கு. நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது இதை விட சூப்பராக நான் உங்களுக்கு பண்ணிவிட்டு எடுத்து காமிக்கிறேன் ஃப்ரீசரில் வச்சுட்டு. இப்போ நான் வெளியில் வச்சுருக்கறனால கொஞ்சம் லைட்டாக இது, ஆனால் முக்கால்வாசி செட் ஆயிடுச்சுப்பா. சூப்பரான அகர் அகர் கடல் பாசி ஸ்வீட் சூப்பராக நம்ம வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இன்னொரு ஒரு புது வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay friends, bye.